வளர்ச்சி கிராமங்களில் முதுகெலும்பு என மகாத்மா சொல்கிறார். நாங்கள் இந்த நாடு வளர வேண்டும் என்றே ஆசைப்படுகிறோம். ஆனால் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு கிராமத்தை அழித்து ஒரு பாரம்பரியமான தொழிலை அழித்து வருவதை நாங்கள் விரும்பவில்லை. தொடர்ந்து துறைமுகத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்த கடலோர பரதவர்களுடைய முயற்சி தொடக்கத்திலிருந்தே அர்ப்பணிப்பான வாழ்க்கையை கொண்டு வாழ்ந்திருக்கிறோம். சமீபத்தில் துறைமுக வளர்ச்சிங்கிற பெயரில் எங்களுடைய பாரம்பரியமான கடலோடிகளுடைய வாழ்வும் வாழ்வாதாரமும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதில் அரசு கவனமும் பொறுப்பும் அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய கடமையும் இந்த அரசுக்கு இருக்கு என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். பொருட்சேதமும் வலைச்சேதமும் ஏற்படுவது காட்டிலும் உயிர் சேதத்தை தடுக்க வேண்டும். வருமுன் காப்போம் என திராவிட மாடல் ஆட்சி தளபதியினுடைய ஆட்சி சொல்லுகிறது என்றால் இங்கே இந்த ஆட்சியினுடைய கவனம் இந்த கடலோரத்தை நோக்கி இருக்க வேண்டும். அதற்கான மீன்வளத்துறையும் இந்த ஆட்சியாளர்களும் திரும்பவும் இந்த கடலோரத்தை நோக்கி கவனப்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த கடலோர எங்கள் மக்கள் எங்கள் ஊர் நிர்வாக கமிட்டி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. உயிர் சேதம் வராத வகையில் இதை பாதுகாக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மத்திய அரசினுடைய ஒவ்வொரு திட்டங்களும் கடலோரத்தை வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் மீண்டும் அழிக்காத வண்ணம் இந்த மக்களுடைய பாதுகாப்பையும் மக்களுடைய வாழ்வையும் நோக்கி இருக்க வேண்டும். மத்திய அரசினுடைய கடல்சார் பொருள் ஏற்றுமதி ஆணைய மேம்பாட்டு ஆணையம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டிலே அறுபதாயிரம் கோடி அறுபதாயிரத்தி ஐநூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பதினேழு லட்சத்தி அறுநூத்தி பனிரெண்டு மெட்ரிக் டன் ஏற்றுமதி மீன் ஏற்றுமதியை இந்த அந்நிய செலவாணியை தரக்கூடிய இந்த துறையை மீன்வளத்துறையை இந்த மக்களை அரசு கவனமுடன் செவிசாய்த்து மக்களை பாதுகாக்கவும் இந்த வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று அரசையும் அதிகாரிகளையும் மீண்டும் மீண்டும் எங்கள் ஊர் நிர்வாக கமிட்டி சார்பாகவும் கடலோரத்தின் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஜூலை மாசத்தில் கூட எம்பி அல்மால் என்கிற ஒரு கப்பல் இங்கே வந்து எங்களுடைய மீனவருடைய ஒரு இருபத்தஞ்சு வலைகளை சேதப்படுத்தி நஷ்டஈடை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கூட செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி ஒரு விசை ஒரு கப்பலானது ஏசு ஏற்றி கொண்டு போன, இங்கிருந்து துறைமுகத்திலிருந்து போன கப்பலானது இங்கே இரண்டு மீனவர்களுடைய வலைகளை சேதப்படுத்தி அது கடலோர பாதுகாப்பு படையினுடைய கவனத்திற்கு கொண்டு போய் முதல் ஆய்வுக்கு, அதாவது சிஎஸ்ஆர் போட்டு அதற்கான பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது திரும்பவும் இந்த இரண்டு கட மீனவர்களுடைய வலைகளும் பாதிக்கப்பட்டு இப்போது நாங்கள் அரசையும் அரசாங்கத்தையும் காவல்துறையையும் அணுகி உட்கார்ந்திருக்கிறோம். இந்த தவறுகள் மீண்டும் நிகழாத வண்ணம் அரசுகள் இதில் கவனம் எடுக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் தாமஸ்.
காயிலேருந்து கடலுக்கு மீன் செல்ல மீன் பிடிக்க போயிருந்தோம். அங்கே ஒரு அஞ்சு நாட்டுக்குள்ளே நாங்கள் வலை விட்டு கடந்திருந்தோம். எங்களுக்கு ஒரு நைட்டு ரெண்டு மணி அளவில் அங்கேருந்து ஒரு டக் போட் வந்து எங்களை நாங்கள் மழை மழை அன்றைக்கி மழையும் பக்கமாக இருந்துச்சு. நாங்கள் மூடி இருக்கிற ஒரு இறச்சலே பார்க்க எங்களுக்கு முழிச்சு பார்க்கறதுல நாங்கள் ஒரு உயிர் சேதாரமாக எங்களுக்கு ஆகிப்போச்சு. அதில் வலையை கிழிச்சிட்டு நாங்கள் லைட்டு கொடுக்கல, ஒன்றுமே கண்டுக்கல. எங்களை எங்களை பார்க்காம இல்லாமல் அவங்க போயிட்டாங்க. அடுத்தாப்புல இன்னொரு போட்டு எங்கள் ஒரு போட்டு இன்னொரு போட்டு கிடந்து அவங்களையும் ரொம்ப சேதாரப்படுத்திட்டு அவங்களையும் கண்டுக்கிறாமல் அவங்க போயிட்டாங்க. நாங்கள் ஏழு மீனவர்கள் எங்களுக்கு உயிர் தப்பிச்சு தான் நாங்கள் அன்றைக்கி கரைக்கு வந்திருந்தோம்.
எதுக்கு எந்த போட்டு கிடிச்சிட்டு போனாங்க?
முத்து நகர் முத்து மேக்னாலும் முத்து ரீகல் ரெண்டு டக்கு போட்டு வந்தாங்க. அவங்க ஒன்றுமே கண்டுக்கல. ரெண்டு போட்டுமே எங்களை கண்டுக்கிறே இல்லை. நான் எங்களை பொழைச்சமா பொழைக்கல, நாங்கள் லைட் கொடுக்க பார்க்கவே இல்லை. அவங்க கண்டுக்கிறவே இல்லை. அப்படி அவங்க அப்படியே அசால்ட்டாக போயிட்டாங்க. நாங்கள் கரைக்கு நாங்கள் உயிர் தப்பு ஏழு மீனவர்களும் அடுத்த போட்டில் ஒரு ஆறு மீனவங்களும் இருந்தாங்க. அவங்க வலையை கிழிச்சு போட்டு அவங்க தேடி போயிருந்தோம். அவங்க மீனை அவங்களும் சொன்னாங்க, எங்கள் வலையை கிழிச்சு போட்டு எங்களையும் பார்க்காத அளவுக்கு உயிர் தப்பிச்சு தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி அவங்க எங்கிட்ட சொன்னாங்க. அதை நாங்கள் சரியாக ரெண்டு பையன் சேர்ந்து நான் கரைக்கு அந்த உடனே விடியற்கிழமை ஆறு மணிக்கெலாம் கரைக்கு வந்துட்டாங்க. ஊரில் வந்து நாங்கள் சொன்னோம், எங்களை இப்படி வலையெல்லாம் எங்களை சேதாரப்படுத்தி போயிட்டாங்க, எங்களை நாங்கள் உயிர் தப்பிச்சு தான் கரைக்கு வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னோம்.
ஆ,
எங்களுக்கு வலை சேதாரமே ஒரு மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள வலை போயிட்டு அவங்க டக் போட்டுக்காரங்க எவ்வளோ நேரமும் நாங்கள் எவ்வளோ நேரம் புகார் கொடுத்தோம். நாங்கள் கடலோர பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவங்க இந்த பாதைக்கு தான் எப்பவுமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் சொல்ல சொல்ல கண்டுக்கிறவே இல்லை. இப்போ நாங்கள் அது என்னது மறைமலர் போலீஸ்காரங்க நாங்கள் எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்கோம். அவங்கள எஃப்ஐஆர் போட சொன்னனால தான் இப்போ நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர்?
புன்னக்காயல் நான் ஊர் கமிட்டிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் அன்றைக்கு தொழிலுக்கு போயிட்டு உயிர் பிழைச்சதே ரொம்ப கெட்டித்தனம். இந்த பார்ச்சி வந்து எங்கள் வள்ளத்தில் பைபரில் உரத்துற மாதிரி போச்சுது. அது எந்திரிச்சு பார்க்குறோம், பெரிய உருவகணக்காக இருந்தது. அதனால பயந்து போய் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியல. வலைகளை ரொம்ப சேதாரப்படுத்தி ரெண்டு பைபர்லையுமே மூணு லட்ச ரூபா வலை சேதாரப்பட்டு போச்சு. அதனால எங்கள் உயிர் தப்புன்னு பெரிய கட்டித்தனம். நான் ஊர் கமிட்டியில் வந்து நாங்கள் பேசி நாங்கள் வந்து மரைன் போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இப்போ எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து இப்படி வராத அளவில் உயிர் எந்த நேரத்தில் போகும்னு சொல்ல முடியாது, அப்படி இருக்கு. அதனால இன்னும் இது வராதபடி எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக எங்களுக்கு அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இது நல்ல முறையில் முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அதனால ஊரில் இந்த மாதிரி ஒரு மீன்பிடி மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டது. இதனால ஏதாவது ஒன்றும் ஆயிடக்கூடாது, உயிர் சேதம் ஆயிடக்கூடாது. அதனால எதுவும் நடக்காதபடி பார்த்துக்கும்போது அரசு எங்களுக்கு உதாரணம் ஒத்துழைப்பு தந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதை கூடியெல்லாம் அதிகாரிமாரெல்லாம் எங்களுக்கு முடிவு எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் செய்கிற மாதிரி இருக்கட்டும். என்ன பேர் செல்வ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.